அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களோடு 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல வருஷம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த வருஷத்தில் கடந்த வருஷத்தில் கஷ்டப்பட்டவங்க எல்லாரும் இந்த வருஷத்தில் நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கடந்த ஆண்டு கொஞ்சம் சிரமமான ஆண்டாக போச்சு. 2024 அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகளை தரலை. 2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் 2025 நல்ல நேரத்தில் பிறந்திருக்கு. அதனால் அடுத்ததாக இந்த வருஷத்தில் எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகுது. சனி, ராகு, கேது, குரு போன்ற அனைத்து கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் மற்றும் 2 சாயா கிரகங்கள் ஆகிய 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாகவே இருக்கும். திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பெரிய மாற்றங்களை திடீர்னு எதிர்பாராத நிலையில் பெரிய நன்மைகளை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் 2025 ஒரு நல்ல வருஷமாக இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதாவது சனி பெயர்ச்சி வருதே எல்லாருக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷமும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் சனி பெயர்ச்சியை பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்காரர்களுக்கு சனி இந்த வட்டம் கும்பத்திலிருந்து மீனத்தில் பெயர்ச்சி ஆகிறார். 29/3/2025 இரவு 9:44 மணிக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி என்கின்ற அமைப்பை தருகிறது. ஏழரை ஆண்டு காலம் சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏழரை சனியின் அமைப்புகளில் சில கஷ்டங்களை அனுபவித்தே தீர வேண்டும். அவரவர் வாழ்க்கை அவரவர் பாவ புண்ணியத்தை இந்த ஏழரை ஆண்டு காலம் வாழ்ந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த ஏழரை ஆண்டு காலம் ஒரு நல்ல நிலையை நல்லது செய்தவர்களுக்கு நல்லதும் தீயது செய்தவர்களுக்கு தீயதுமாக அமையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னு கேட்டால் ஏழரை சனி பெருசாக மேசராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரவே தராது. ஏழரை வருஷமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான் இருக்குது. பெருசாக பாதிப்புகள் தரக்கூடிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அமைப்புகளில் இல்லை. ஏன்னு கேட்டால் குருவின் பார்வை அடிக்கடி மேசராசிக்கு மீனத்திலையும் மேசத்துலேயும் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தொடர்ந்து குரு பார்வையிலேயே மேசராசியின் ஏழரை ஆண்டு காலமும் செல்ல போகிறது. அதனால் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பார்க்கலாம். அடுத்ததாக மேசராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயப்படாதவங்க தான்.
என்னதான் இருந்தாலும் ஒரு அஞ்சாத ஒரு மனிதர்கள் தான் சொல்ல முடியும். மேசராசிக்காரவங்க ஒரு தைரியமானவங்க தான். அதே போல் இந்த 7.5 ஆண்டு காலமுமே ஒரு தைரியமாக எதையும் எதிர்கொண்டு நம்ம செய்த முன்னாடி செய்த பாவ புண்ணியங்களை இந்த 7.5 ஆண்டு காலம் கழிக்கணும் அப்படிங்கிறது தான் சனியினுடைய ஒரு இது. அதனால தான் சனியை வந்து நீதிமான் என்று சொல்கிறோம். சனி நீதிமான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாப நஷ்டங்களை தரத்தான் செய்வார். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஒரு சில நேரங்களில் அந்த மாற்றங்கள் நல்லவையாகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த 7.5 ஆண்டு காலத்துக்குள்ளே நிறைய பேருக்கு மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு 7.5 சனி பெரிய பாதிப்புகளை தராது. இருந்தாலும் கூட 2.5 வருஷத்துக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் சனி வருவதால் சில ஆதாயத்தில் சில குறையும். அதாவது உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் சில சிக்கல்கள் இருக்கும். நினைத்த காரிய வெற்றியெல்லாம் கொஞ்சம் சிக்கலான அமைப்புகள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதிர்ஷ்டம் என்பது லாபம் என்கின்ற 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் என்கின்ற திடீர் லாபம் என்கின்ற அமைப்புகள் இந்த வருஷத்தில் கொஞ்சம் குறையுது. அதனால் அடுத்த வருஷத்தில் அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்கு நல்லா இல்லாத அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு. யோசித்து எதையும் நிதானமாக செயல்படணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 10இல் சனி இருப்பதால் இந்த ஆண்டுக்கு வேலை வாய்ப்புகள் சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான அமைப்புகள் இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வருமானம் கிடைக்கும். வேலை அதிகமாக இருக்கும், வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. காசு பணம் கையில் நிறையவே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2.5 வருஷம் ஒரு நல்ல அமைப்புகள் தான். வாழ்த்துக்கள். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி 9ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். சனி அமர்கிறது என்பது தந்தை வழி உறவுகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். வேற ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் கிடையாது. மிக நன்மையான வருஷமாக இந்த வருஷம் அமையும். 9இல் சனி இருந்தாலும் கூட குருவின் பார்வை பெறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி நல்ல அமைப்புகள், நல்ல நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு வாசல் மண்மனைகள் போக்குவரத்துகள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல இடத்தில் சனி அமர்கிறார். 9ங்கிறது ஒரு நல்ல இடம்தான். அதனால் தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் தரக்கூடிய கடன் அமைப்புகள் இதெல்லாம் குறைஞ்சு நன்மைகள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு கடகராசிக்காரர்களுக்கு.
அதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனி ஆரம்பம்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். எட்டில் சனி இருப்பது அஷ்டம சனி என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு குரு பார்வை அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால, குரு பார்வை படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு சிரமமான வாழ்க்கை. ஒரு வருஷங்கிறது வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை சனி தர முடியாது. அதனால இந்த ஒரு வருஷ காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் உண்டு. அஷ்டம சனி பெரிய பாதிப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை. அதனால இந்த வருஷம் ஒரு நல்லாவே இருக்கும். இந்த 2.5 வருஷமுமே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லாவே செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல அமைப்புகளோடு இந்த வருஷமும் நல்ல நேரத்தில் பிறந்திருக்கு. அதனால் வாழ்த்துக்கள். சிம்மராசிக்காரவங்க நல்லா இருப்பீங்க, கவலைப்பட தேவையில்லை. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சனி பெயர்ச்சி 7ல் வருது. 7இல் சனி இருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அப்படிங்கிறதுனால உறவில் பிரச்சனைகள் இருக்கும், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளே உறவினர்கள்ட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அக்கம் பக்கத்தில் அண்டை அயலார்களோடு கொஞ்சம் கொஞ்சம் நட்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. என்னதான் இருந்தாலும் 7ல் சனி வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் இந்த வருஷம் நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து பழகி நம்மளுடைய இந்த 2.5 வருஷத்தை ஓட்டிக்கிறது ரொம்ப நல்லது. கன்னி ராசிக்காரர்களுக்கு 7இல் சனி இருப்பது லேசான பாவத்துவம் தான். இருந்தாலும் அது ஒரு வருஷ காலத்துக்கு மட்டுமே நீடிக்கும், பெரிய பாதிப்புகள் இல்லை. வாழ்த்துக்கள். அடுத்த துலாம் ராசிக்காரர்களுக்கு, துலாம் ராசிக்கு சனி 6ல் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. 6இல் பாவிகள் மறையணும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி. அதே போல் சனி 6இல் மறைவதால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பே இந்த வருஷத்தில் ஏற்படும். 2.5 ஆண்டு காலமுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5இல் சனி வருவது சில நிலைகளில் முடிவெடுக்கிறதுல பிரச்சனைகள் வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு தான். 5ல் சனி இருப்பது சில பிரச்சனைகள் குறைபாடுகளை கொடுக்கும். குழந்தை போன்ற அமைப்புகளில் சின்ன சின்ன லேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். மற்றபடியில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகளை எல்லாம் சனி கொடுக்க போகிறார். சனி 5ல் இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. குருவின் பார்வை வரும் பொழுது அடுத்த அடுத்த வருஷத்தில் கல்யாணம் போன்ற அமைப்புகள் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். 5ல் சனி இருக்கிறது பெரிய பாதிப்புகள் இல்லை. அவர் சுபத்துவமாக சுபரின் வீட்டில் இருப்பது சிறப்பு. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி வருவது உடல்நிலையில் அக்கறை வேண்டும். தாயின் மீது அக்கறையும் கொஞ்சம் வேணும். அதே போல் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல யோக சனியாக இந்த வருஷத்தில் அமைகிறார். ஏழரை சனி இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த ஏழரை சனி தனுசு ராசிக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிவு இந்த வருஷத்தில் முடிஞ்சு ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் நீடித்து வந்தவர்கள் இந்த வருஷம் நீடித்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த வருஷம் தீரப்போகுது. கோர்ட்டில் நடந்த கேஸ் கூட இந்த வருஷத்தில் தீர்ப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனியால் ஏற்பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை பெறக்கூடிய அமைப்புகளில் வரக்கூடிய அமைப்புகள் இந்த வருஷத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். அடுத்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. காரர்களுக்கு ஏழரை சனி 2ஆம் இடத்தில் வருவதால் இந்த வருஷத்தில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை காட்டணும். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்ப ராசிக்காரர்கள் மிக கவனமாக குடும்பம் நடத்தினா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதே போல் அது ஒரு வருஷத்துக்கு மட்டுமே, இந்த ஒரு வருஷம் 2026 உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்ப ராசிக்காரர்கள் திருமணம் ஆகாதவங்களுக்கு அடுத்த வருஷத்தில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேணாம். நான் 2.5 வருஷம் வேகமாகவே போயிடும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படிங்கிறத. ஒரு வருஷத்துக்கு தான் கொஞ்சம் கஷ்டமான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அடுத்த வருஷத்துலேருந்து 2026 பிறந்த உடனே ஒரு நல்ல அமைப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி சென்ம சனியாக ஜென்மத்தில் சனி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை மீன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறதுனாலையும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஏழரை சனி அமைப்புகள் கொஞ்சம் கஷ்டமான ஒரு நிலையை கொடுக்கும். அது இந்த ஒரு வருஷ காலம் மட்டுமே, அடுத்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவின் பார்வையில் சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி மீன ராசிக்காரர்களை பெரும்பகுதி பாதிக்காது அப்படிங்கிறதுனால மீன ராசிக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏழரை சனியில் இதுவரையிலும் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போது மீன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத ஏழரை சனியாக இந்த 2.5 வருஷம் மீனராசிக்காரர்களுக்கு அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். அதே போல் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி என்பதெல்லாம் கோச்சார பலன்கள். சனியினுடைய பலன்கள் ஒரு 50% சொல்லலாம். 9% கீழே தான் வேலை செய்யும். தனிநபர் ஜாதகத்துக்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உறுதியானதாக இருக்கும். இதுபோல் பொது பலன்கள் பெரிய ஒரு மாற்றத்தை எந்த காலத்துலேயும் தராது. அதனால் தனிநபர் ஜாதகத்துக்கு என்ன பலனோ அதுதான் நடக்கும். அதனால் தனிநபர் ஜாதகம் எந்த நிலையில் இருக்குதோ அதை பொறுத்து தான் பலன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சார பலன்கள் தான், இது பெரிய மாற்றத்தை தராது. வாழ்த்துக்கள்.